Welcome to தின ஒரு தகவல். நான் உங்க ராகுல். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். வயதின் காரணமா பெண்களின் மார்பகங்கள்ல ஏற்படும் மாற்றங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வயது அதிகரிக்க அதிகரிக்க பெண்களோட மார்பகங்கள்ல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மார்பகங்களின் கட்டமைப்பும் மாறத் தொடங்கும். வயது அதிகரிக்கும் போது இயற்கையாகவே உடலில் இனப்பெருக்கம் சம்பந்தப்பட்ட ஹார்மோன்களில் அளவுகளில் ஏற்படும் மாற்றங்களே இதற்கு காரணம்ங்க. இந்த மாற்றங்களின் காரணமாக மார்பகங்கள் கெட்டித்தன்மையையும் திரட்சியையும் இழக்க தொடங்குகிறது. மேலும் வயதாக ஆக மார்பகங்கள்ல கட்டிகள் மற்றும் நார்த்திசு கட்டிகள் போன்றவை உருவாகும் வாய்ப்பும் அதிகரிக்குது. வயது அதிகரிக்கும் போது மார்பகங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட காரணம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். வயதை சார்ந்து மார்பகங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட முக்கிய காரணம் பெண்களின் இனப்பெருக்க ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவுதான் ஆகுங்க. ஈஸ்ட்ரோஜன் அளவு குறையும் போது சருமம் வறண்டு மீள்தன்மை குறைகிறது. சருமத்தின் மீள்தன்மை குறையும் போது மார்பகங்கள் உறுதியையும் திரட்சியையும் இழக்கின்றன. இதனால் மார்பகங்கள் நீண்டு தொங்கி காணப்படுகின்றன. ஒரு பெண்ணின் வாழ்வின் பல்வேறு கட்டங்கள்ல மார்பகங்கள்ல ஏற்படும் மாறுதல்கள் நம்ம பார்க்கலாம். பெண்களின் மார்பகங்கள் வெவ்வேறு வயதில் வெவ்வேறு மாற்றங்களை அடையும். இளம் வயதுல மார்பகங்களில் அடர்த்தியான திசுக்கள் இருக்கும். இளம் வயதுல சுரப்பி திசுவும் இணைப்பு திசுவும் அதிகம் இருக்கும். கொழுப்பு திசுவு குறைவாக இருக்கும். மாதவிடாய் தொடங்கும் சில நாட்களுக்கு முன்பு மார்பகங்கள் வீங்கியது போன்று இருக்கலாம், அதிக வலி இருக்கலாம். இந்த சமயத்துல மார்பகங்கள்ல கூடுதல் திரவங்கள் இருப்பதால கட்டி போன்று திரண்ட பகுதிகள் இருப்பதையும் நீங்கள் உணரலாம். இந்த மாற்றங்கள் மாதவிடாய் முடியும் போது தானா சரியாயிரும். மருத்துவர் உங்கள் உங்களோட மார்பகங்களை வந்து பரிசோதிப்பார். கர்ப்பத்தின் போது பால் சுரக்கும் சுரப்பிகளின் எண்ணிக்கை வந்து அதிகரிப்பதாலும் அவை பெரிவா பெரிதாவதாலும் மார்பகம் வந்து அதிகம் திரண்டிருப்பது போன்று நீங்கள் உணரலாம். தாய்ப்பாலூட்டும் பெண்களின் மார்பகங்கள்ல பால் நாளங்கள் அடைபடுவதால முலையழற்சி எனும் பிரச்சனை வந்து ஏற்படலாம். இந்த பிரச்சனை ஏற்பட்டால் மார்பகங்கள் சிவந்து சூடாக திரண்டிருப்பது போன்று மென்மையாகவும் காணப்படலாம். ஹார்மோன் மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு மார்பகங்கள் வந்து அடர்த்தி அதிகமாகலாம். சார்ந்து மார்பகங்களை ஏற்படும் மாற்றங்கள். வயது அதிகரிக்கும் போது பின்வருபவை போன்ற மாற்றங்கள் வந்து மார்பகங்களை ஏற்படக்கூடுங்க. முளைகள் இடமாறுதல். முளைகள் வந்து முன்னோக்கி நேராக நீர் நீட்டிக்கொண்டிருக்காமல் பக்கவாட்டுல ஒதுங்கி இருக்கும். மார்பகங்கள் நீண்டு விரிவடைந்து தட்டையாக காட்சியளிக்கும். மார்பகங்கள்ல தோல் விரிவடைவதன் அடையாளங்கள். மார்பகங்களுக்கு இடையே அதிக இடைவெளி. மார்பகங்கள்ல கட்டி இருப்பது போன்ற உணர்வு. எப்போது மருத்துவரிடம் போகணும் அப்படின்னு பார்க்கலாம். நடுத்தர வயதுல மார்பகங்கள்ல இது போன்ற பெரும்பாலான இந்த மாற்றங்கள் ஏற்படுவது இயல்புதாங்க. இதில் ஏதேனும் மாற்றங்கள் இயல்பானதா இல்லை ஏதேனும் பிரச்சனை அடையாளமா என்று உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களோட டாக்டரை நீங்க கன்சல்ட் கன்சல்ட் பண்ணலாம். இந்த பிரச்சனைகளில் ஏதேனும் இருந்தால் உங்களோட மருத்துவரிடம் ஆலோசிக்கணும். மார்பகங்கள்ல அல்லது அக்குள் பகுதிகளில் கெட்டியான பகுதிகள் அல்லது திரட்சியான பகுதிகள் காணப்படுதல், முளைக்காம்புகள்ல திரவம் கசிதல் அல்லது முளைக்காம்பு மார்பகத்திற்குள் புதைந்து காணப்படுதல், மார்பகங்கள்ல சருமம் சிவத்தல், குழி விழுதல், வரி போன்ற தடிப்புகள் ஏற்படுதல், சரும சுருக்கங்கள் ஏற்படுதல் அல்லது ஆரஞ்சு பழத்தோலின் உட்பகுதி போன்ற தோற்றம் கொண்டிருத்தல். மார்பகங்கள்ல காரணமின்றி வீக்கம் அல்லது சுருக்கம், குறிப்பாக ஒரு மார்பகத்துல மட்டும் காணப்படுங்க. வயது தொடர்பான மாற்றங்கள்ல பெரும்பாலானவை புற்றுநோயின் அடையாளங்கள் இல்ல. ஆனால் ஏதேனும் புதிய அல்லது வினோதமான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா மருத்துவரிடம் காண்பித்து சோதனை செய்து கொள்வது முக்கியமான ஒன்றாக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.